thadagam பகுதியிலே ஒத்த யானை ஒரு உயிரை கொன்று போட்டுச்சுங்க. 23ஆம் தேதி காலையில் 5:45 மணிக்கு அது உயிரை கொன்று போட்டுது. அந்த யானை ஏற்கனவே 2-3 உயிரை கொன்றிருக்குது. வனவிலங்குகள் பாதுகாப்பு சட்டத்தில் ஒரு யானை மனித உயிரை கொன்றால் அதை உடனே டிரான்ஸ்லோகேட் பண்ணணும். அந்த பகுதியிலிருந்து இடமாற்றம் செஞ்சு வேறு எங்காச்சும் கொண்டு போய் விடணும், அடர்ந்த வனப்பகுதியில் கொண்டு போய் விடணும்னு தெள்ள தெளிவாக இருக்குது. அதுக்கு மாவட்ட வன அலுவலர் வந்து தலைமை வன பாதுகாவலர், முதன்மை தலைமை வன பாதுகாவலருக்கு அனுமதி கேட்டு ஒரு கடிதம் எழுதணும். அந்த கடிதத்தின் பேரில் பிசிசிஎஃப் அனுமதி கொடுக்கணும். அதை செய்ய சொல்லித்தான் நாங்கள் ஒரு 6 மாதமாக கேட்டுட்ருக்கிறோம். இந்த மாதிரி அது நிறைய உயிரை கொன்னுட்டுருக்குது. இந்த வேட்டையனுங்கிற ஒத்த யானை மட்டுமல்ல, வேறு எந்த ஒத்த யானை மனித உயிரை கொண்டிருக்குது, அதுகளெல்லாம் டிரான்ஸ்லோகேட் பண்ணணுங்கிறத கேட்டுட்ருக்கிறோம். அதுக்கு முதன்மை தலைமை வனப்பாதுகாவலர் அவங்க அதை இடமாற்றம் செஞ்சு எங்கே கொண்டு போய் விடுறதுன்னு கேட்குறாரு. அது அவங்களுக்கே தெரியாது போல் இருக்குது. ஏற்கனவே thadagam பகுதியிலே சின்னத்தம்பி விநாயகன் அப்படிங்கிற யானையெல்லாம் ரொம்ப தொந்தரவு பண்ணி அதை இடமாற்றம் டிரான்ஸ்லோகேட் பண்ணி அடர்ந்த வனப்பகுதியிலெல்லாம் கொண்டு போய் விட்டுருக்காங்க. அதுக்கெல்லாம் பெரிய ஒரு போராட்டம் நடத்தி தான் அதை செஞ்சுருக்காங்க. முன்னுதாரணம் இருந்தும் கூட வனத்துறை இப்போ இருக்கிற டிஎஃப்ஓவும் பிசிசிஎஃப்பும் அதுக்கு ரொம்ப மௌனம் சாதிச்சுட்டு மறுக்கிறாங்க. அதனால் விவசாயிகள் 23ஆம் தேதி அன்றைக்கி மறியல் பண்ணி, சாலை மறியல் பண்ணி, ஆர்டிஓ நார்த் அவங்க வந்து பஞ்சாயத்து பேசி அவங்க கடிதம் எழுதினா போதுன்னு கூட விவசாயிகள் இறங்கி வந்தாங்க. டிஎஃப்ஓ பிசிசிஎஃப்க்கு அனுமதி கேட்டு டிரான்ஸ்லோகேட் பண்ணுறதுக்கு, அந்த வேட்டையனை டிரான்ஸ்லோகேட் பண்ணுறதுக்கு அனுமதி கேட்டு ஒரு கடிதம் மெயில் அனுப்பிச்சிட்டு அந்த மெயில் காப்பி காட்டினா கூட நாங்கள் விட்டுறோன்னு சொன்னோம். ஆனால் அதுக்கும் கூட மனம் இல்லாமல் கும்கி யானை கூட்டு கொண்டு வந்து நாங்கள் ப்ராசஸ் பண்ணுறோன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் அதுக்கு ஒத்துக்க மாட்டேன்னா ஆர்டிஓ இருந்துட்டு நான் இருக்கிறேன், அவங்க கும்கி யானை வந்த பிறகு அதை டிரான்ஸ்லோகேட் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்கன்னு சொன்னார். அதை நம்பி நாங்கள் கலைஞ்சு போனோம். அந்த லெட்டருமே எங்களுக்கு கொடுத்தாங்க. அதை வச்சு மாவட்ட ஆட்சியருக்கும் பிசிசிஎஃப்க்கும் கடிதாசும் போட்டாச்சு. 48 மணி நேரத்துக்குள்ள அது மனித உயிர் பிரச்சனை, அதனால் நீங்கள் இதில் அனுமதி கொடுத்தாகணும்னு சொல்லி எழுதியிருக்கிறோம். 4 நாள் ஆகியுமே இன்னும் எந்த பதிலும் வரல.
கும்கி யானையும் வந்து இங்கே காத்துட்ருக்குது. ஆனால் அந்த வேட்டையினுடைய அட்டகாசம் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. அதனால் வருகின்ற 31ஆம் தேதி மாவட்ட நிர்வாகத்துக்கிட்ட கேட்டுட்டு அதுக்கு மேலே வேறு ஏதாவது ஒரு நேரடி நடவடிக்கை எடுக்கிறதுக்காக நாங்கள் முடிவு பண்ணியிருக்கிறோங்க. அதே மாதிரி கேளிக்கை விடுதிகள், கல்வியாளர்கள் இப்படி நிறையா அங்கே வனத்தை ஒட்டி அவங்க போட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களோட நியாயம் என்னென்னா, நாங்கள் பட்டா பூமியில் தான் போட்டிருக்குங்கிறாங்க. இந்த ஆர்வலர்களும் வன அதிகாரிகளும் என்னங்கிறாங்கன்னா அது வலசு பாதைங்கிறாங்க. வலசு பாதை கிடையாதுங்கிறாங்க. இப்போ தான் அரசாங்கத்தில் என்னங்கிறாங்க, ஒத்துக்கிறாங்க. ஐடென்டிஃபைடு elephant கேரிடார் கிடையாதுங்க அந்த ஏரியாவில், நோட்டிஃபைடு elephant கேரிடார் கிடையாது. இப்போ தான் ஐடென்டிஃபை பண்ணிகிட்ருக்கிறோம். இனி ஐடென்டிஃபை பண்ணி அப்புறம் நோட்டிஃபை பண்ண போகிறதாக ஒரு சர்க்குலர் அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கு கடுமையான எதிர்ப்பு சொல்லியிருக்காங்க.
தமிழ்நாடு பூரா தடா சோளம்னு சொன்னால் தமிழ்நாடு பூரா ஃபேமஸ்ஸு. ஆனால் இந்த யானை வந்ததுக்கப்புறம் யாருமே சோளம் போடுறதில்ல, பருத்தி போடுறதில்ல, நெல் போடுறதில்ல. எந்த விவசாயம் பூராமே கெட்டு போச்சுங்க. எல்லா விவசாயம் கெட்டு போச்சுங்க. இனி விவசாயத்தை விட்டு போட்டாலும் வெளியே போகிறத ஒரு வழியே இல்லை எங்களுக்கு. ஏன்னா இந்த பன்னி ஒரு பக்கம் வருது, மான் ஒரு பக்கம் வருது, அப்புறம் மறுபடி இந்த யானை ஒரு பக்கம் வருது. நைட்டில் வாழை வந்து பூரா முறித்து ஒடிச்சு பண்ணுது. நாங்கள் எப்படி விவசாயம் பண்ணுறது, எப்படி இருக்குன்னு தெரியுமா? முதல்ல குடியே வீட்டில் இருக்க முடியாது, வீட்டுக்குள்ளேயே புகுந்தது. தடாகம்பதியை பொறுத்த அளவுக்கு பெருநாயக்கம்பாளையம், பன்னிமடை, தாலியூர், சின்ன தடாகம், சோமியனூர் இந்த ஏரியா பூராமே விவசாயம் பண்ணது. ரெண்டு பக்கம் மலை, மூணு பக்கம் மலை இருக்கிறனால ஒன்றுமே பண்ண முடியல. ஆனால் இந்த பன்னிக்கும் இந்த யானைக்கு ஏதாவது ஒரு விடிவு இருந்தால் தான் இனி இந்த ஊர்கள் இருக்கிறவங்கெல்லாம் வாழ முடியுமே தவிர இல்லாட்டி வாழ முடியாதுங்க.
விவசாயிகளினுடைய உணர்வு குரல்களை கேட்டு அதனை ஒரு தீர்வுக்கு கொண்டு வருவதற்கு அதிகாரிகள் செய்யும் கால தாமதம் ஒட்டுமொத்த விவசாயத்தை அழிக்கும் நிலையிலே இன்றைக்கு கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. காட்டுப்பன்றிகளை சுட வேண்டும். மாநில அரசாங்கம் கேரள அரசாங்கத்தைப் போலவே பஞ்சாயத்து நிர்வாகம் சுட்டுக்கொள்ள அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டிருந்தோம். அதன் அடிப்படையில் 19 பேர் கொண்ட நிபுணர் குழு அமைத்து அரசாங்கம் உத்தரவிட்டிருக்கிறது. இந்த உத்தரவு போதுமானதாக இல்லை. விவசாயிகளுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண்பதாக இல்லை. காரணம், காட்டுப்பன்றிகளை 1 கிலோமீட்டர் வரை நடமாட அனுமதிக்கலாம். 3 கிலோமீட்டர் வரை காட்டுப்பன்றிகள் வந்தால் அவற்றை மீண்டும் வனத்துறையினர் பிடித்து வனத்துக்குள்ளே விட வேண்டும் என்கின்ற அரசு உத்தரவு போட்டிருக்கிறது. 3 கிலோமீட்டருக்கு வெளியே வந்தால்தான் சுட வேண்டும் என்று இங்கே இருக்கிறது. மலையோர கிராமங்களிலும் மலை சூழ்ந்த பகுதிகளிலும் அந்த சூழ்நிலை இல்லை. அவை அந்த 3 கிலோமீட்டர் ரேடியஸ் அதற்குள்ளே இருக்கிறதுனால நாம் வந்து அதை சுட முடியாத சூழ்நிலை இருக்கிறது. எனவே காட்டுப்பன்றிகளை சுட்டுக்கொள்வதற்கு அரசாங்கம் விதித்துள்ள 3 கிலோமீட்டர் என்கின்ற தொலைவினை 1 கிலோமீட்டராக மலையோர கிராமங்களில் பண்ண வேண்டும். இரண்டாவது, அரசாங்கம் இந்த பயிர்களுக்கு கொடுக்கின்ற இழப்பீடு மிக குறைவாக இருக்கிறது. வாழைக்கு ரூ. 100-ம் தென்னைக்கு ரூ. 500-ம் இன்றைக்கு இழப்பீடாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு ஃபிக்ஸட் நடைமுறை என்கின்ற ரீதியில் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அது போதுமானதாக அல்ல. மலையோர கிராமங்களில் உள்ள வனப்பகுதிகளுக்கு வெளியே உள்ள சீமை கருவேலங்களை மரங்களை அரசு முற்றிலுமாக அகற்ற வேண்டும். அப்போதுதான் வனவிலங்குகள் வனத்திற்குள்ளே செல்லும். வாழை, கரும்பு, தென்னை போன்ற பயிர்களை எல்லாம் நாசப்படுத்தி வந்த ஒற்றை யானையினுடைய உணவு முறை தற்போது ரேஷன் அரிசி வீடுகளுக்கு கதவுகளுக்கு தட்டி சென்று அரிசி, பருப்பு போன்றவற்றை தின்று மனித உயிர்களுக்கு பெரும் அச்சுறுத்தலாக விளங்குகிறது. இதுவரை 2 மனித உயிர்கள் அதற்கு விலை போயிருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் விவசாயிகள் அல்லது தோட்டங்களிலே குடியிருப்பவர்கள் வந்து அந்த காட்டு ஒற்றை யானை வேட்டையனைக்காக பயந்து உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நம்மளுடைய அரசாங்கம் விரைவாக மேற்கொண்டும் சேதங்கள், உயிர் சேதம், பயிர் சேதம் ஏற்படுவதற்கு முன்னாக ஒற்றை யானையை இங்கிருந்து இடமாற்றம் செய்து கொண்டு இங்கு இருக்கின்ற விவசாய பெருமக்களை காக்க வேண்டும் என்று தமிழக அரசையும் வனத்துறையும் நமது சாதி மதம் கட்சி சார்பற்ற விவசாய சங்கம் வலியுறுத்தி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறது.